Hi friends, welcome to our channel Hyderabad Tamil கண்மணிகள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இங்கே ஹைதராபாத்தில் சண்டே ரொட்டீன் எப்படி போகுதுன்னு தான் பார்க்க போகிறீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் சிம்பலை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மார்னிங் வந்து ஆஸ் யூஷுவல் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு தான் வந்து பண்ணிகிட்டு இருந்தேன். ராகி கூழ் கஞ்சி தான் வந்து மார்னிங் வந்து செய்யலான்னு பண்ணிகிட்டு இருந்தேன். எப்பயுமே இட்லி தோசை அதெல்லாம் செஞ்சு போர் அடிச்சிச்சு. இன்றைக்கி கொஞ்சம் டைம் கிடைச்ச மாதிரி இருந்தது. அதனால் இன்ஸ்டண்ட்டாக வந்து ராகி வந்து டிமார்ட்டில் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை வச்சு கூழ் தான் வந்து ரெடி பண்ணலான்னு பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே சண்டே ஆனால் மார்னிங் வந்து குளிச்சு முடிச்சுட்டு சர்ச்சுக்கு முதல்ல போயிட்டு வருவோம். ஆனால் இந்த சண்டே என்னால் போக முடியல. ஏன்னா வந்து ரொம்ப உடம்பு சரியில்லாமல் ரொம்ப தலைவலியாக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து இந்த சண்டே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கொஞ்சம் அப்படி ஈவினிங் டைம் மேலே கோயிலுக்கு மாஸ்க் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். அதனால் எழுந்ததே ரொம்ப லேட்டாக தான் எழுந்தோம். 7:30 போல் தான் எழுந்தோம். எழுந்துட்டு அதுக்கப்புறமா வந்து இப்போ ராகி கூழ் தான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். உங்களில் வந்து யாருக்கு இந்த ராகி கூழ் நல்லா பிடிக்குன்றதை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ சம்மர் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி நம்ம கூழ் டைப்லாம் குடிக்கும்போது உடம்புக்கு நல்லா பிரிஸ்காக இருக்கும். அதுவுமே இங்கே ஹைதராபாத்தில் பயங்கரமான வெயிலுங்க. நம்ம ஊரை விட இங்கே வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. நாங்கள் இத்தனைக்கும் செகண்ட் ஃப்ளோரில் இருக்கிறதுனால வெயில் வந்து தாங்கிக்க முடியல. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஃப்ரூட்ஸு, ஜூஸு, இந்த மாதிரி கூழ் ஐட்டம் இதெல்லாம் குடிச்சு தான் கொஞ்சம் கொஞ்சம் பாடி டெம்பரேச்சரெல்லாம் வந்து குறைக்கிறது. இப்போ வந்து கூழ் வந்து ரெடி ஆகிட்டே இருக்குது. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தாங்க பண்ணுவேன். நான் வந்து எப்படி பண்ணுவேன்னா, நல்லா கொதிக்கிற தண்ணியை ராகியை வந்து நல்லா தண்ணி போல் கரைச்சி அந்த கொதிக்கிற தண்ணியில் வந்து ஊற்றி ஒரு 15 நிமிஷம் போல் கிண்டி கொடுத்துட்டே இருப்பேன், ஸ்லோ சிம்மில் வச்சு. அப்போ தான் வந்து அந்த ராகி வந்து நம்ம உடம்புக்கு வந்து பிடிக்கும். இல்லைன்னா ஒரு சிலருக்கெலாம் வந்து கோல்டு மாதிரி அதெல்லாம் ஆகும். அப்படிலாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நான் எப்படி பண்ணுவேன்னா, ஸ்லோ சிம்மில் வச்சே அந்த ராகியை வந்து கிண்டி கொடுத்துட்டே இருப்பேன் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம்குள்ளே. அப்போ அது கட்டி ஆகாமல் இந்த மாதிரி சூப்பராக ரெடி ஆகி வரும். அதில் வந்து தேவையான அளவு தயிர் வந்து நம்ம விட்டுக்கலாம். எங்களுக்கு தயிர் விடுறது நல்லாவே பிடிக்கும். அதனால் தயிர் விட்டுட்டு நல்லா வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கி அதில் வந்து நல்லா தூவி விட்டுருந்தேன். ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி வெயில் டைம்லலாம் எடுத்துக்கோங்க. ஸோ எனக்கு ஒரு கிளாஸு, ஹஸ்பண்டுக்கு ஒரு கிளாஸு, பாப்பாவுக்குமே நான் இதை வந்து கொடுத்து மெயின்டைன் பண்ணிட்டேன். அவளுமே வந்து நல்லா குடிப்பாள். ராகியை வந்து நான் அவளுக்கு சின்ன வயசில் எப்படி கொடுப்பேன் அப்படின்னா, கஞ்சி போல் கிண்டி பனங்கற்கண்டு ஆட் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். இப்போ வந்து அந்த திதிப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இப்போ நார்மலாகவே கொடுத்தாவே அவள் பழகிட்டா குடிக்கிறதுக்கு. ஸோ நான் வந்து ஒரு கிளாஸ் ஊற்றி குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்டுக்குமே கொடுத்தேன். ஹஸ்பண்டுமே வந்து நல்லா சூப்பராக இருந்ததுன்னு சொல்லியிருந்தாங்க. பாப்பாவுமே வந்து சாப்பிட்டா. குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப நல்லது. சின்னதுலேருந்தே நம்ம பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்க கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து குடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ உள்ள பசங்கள்லாம் இந்த மாதிரி ராகி கூழ்லாம் வந்து அந்தளவுக்கு குடிக்கிறது இல்லை. ஆனால் வந்து நம்ம கொடுக்கறதுல தான் இருக்குது. ஸோ ஹஸ்பண்டுக்குமே நல்லா பிடிச்சி போயிடுச்சு. நல்லா சூப்பராக மார்னிங் ஒரு ஹெல்த்தியான ஹெல்த் ட்ரிங்க்ஸ் மாதிரி காலையில் குடிச்சு முடிச்சிட்டோம். ஆஃப்டர்நூன் லஞ்சே வந்து ஹஸ்பண்டை தான் வந்து வழக்கம் போல் ரெடி பண்ண சொல்லியிருந்தேன். ஏன்னா என்னால் முடியல, ரொம்ப வந்து இந்த வாரம் வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் நல்லாயிருக்குமோன்னு தோணுச்சு. அதனால் நான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு அவரை தான் வந்து பண்ண சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட 2 மாதம் கழித்து எங்கள் வீட்டில் நாங்கள் இந்த வாரம் சிக்கன் எடுத்தோம். ஃபுல்லாக மட்டனு, மீன் இதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. ஸோ அதனால் 2 மாதம் ஆகிடுச்சு சிக்கன் எடுத்து. அதனாலன்னு சொல்லி சிக்கன் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். சிக்கன் வந்து ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப டேஸ்டியாக செய்வாங்க. எல்லா நான்வெஜ்ஜுமே அவங்க ரொம்ப டேஸ்டியாக செய்வாங்க. நீங்களும் நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே சூப்பர் சூப்பர் கமெண்ட்ஸ் எல்லாமே கொடுக்குறீங்க. அதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. சிக்கன் கிரேவியை வந்து இவர் எப்படி பண்ணுவார் அப்படின்னா, குக்கரில் வந்து ஒரு 2 விசில் விட்டுட்டு மசாலா ஐட்டம் எல்லாமே வறுத்து எடுத்துடுவாங்க. அதுக்கப்புறமா நம்ம நார்மலாக தாளிக்கிற மாதிரி தான் பட்டை, லவங்கம், சோம்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிட்டு அடுத்து தேவையான அந்த சிக்கன் வேக வச்ச தண்ணியை அதில் ஊற்றி நல்லா கறி பிடிக்காத அளவுக்கு நம்ம வந்து வதக்கி எடுக்கணும். ரொம்ப ஸ்லோ சிம்மில் வச்சுட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு மசாலா ஐட்டம் போட்டுட்டு அப்புறம் சிக்கனை போட்டு நல்லா ஒரு கொத்தமல்லியை துருவி இறக்கணும் அப்படின்னா சிக்கன் குழம்பு நல்ல செம டேஸ்டியாக இருந்துச்சு. அப்புறமா என்ன, மதியானம் சாப்பாட்டுக்கு கொஞ்சம் போல் சிக்கன் குழம்பு, சாப்பாடு இதெல்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் போல் திராட்சையுமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் நல்லா ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்துட்டு சண்டே மார்க்கெட் தான் வந்து போயிருந்தோம், ஞாயிற்றுக்கிழமை சந்தைக்கு. நம்ம சேனலில் நிறைய இங்கே காய்கறி மார்க்கெட் பற்றி நான் போட்டிருக்கேன், வேணுன்றவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து காய்கறி எல்லாமே வாங்கி முடிச்சிட்டேன். கொஞ்சம் ஏர்லியராகவே வந்து இந்த வாரம் சந்தைக்கு வந்து போயிருந்தோம். ஏன்னா வந்து ஈவினிங் வந்து நம்ம கோயிலுக்கு போனோம் இல்லையா, சர்ச்சுக்கு. அதனால் காய்கறி எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டு உடனே வந்து கோயிலுக்கு வந்து கிளம்பிட்டோம். ரொம்ப சிம்பிளாக தான் இந்த வாரம் வந்து போயிருந்தோம். நான் வந்து வெளியில் உக்காந்துட்டு இருந்தேன். ஏன்னா மாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருந்தது. ஸோ அதனால் வெளியில் வந்து உக்காந்துட்டு இருந்த குழந்தைங்க எல்லாருமே இந்த பிளேஸில் தான் வந்து விளையாடுவாங்க. ஸோ பாப்பா வந்து பாருங்கள், அவளோட ஃப்ரெண்டு கூட விளையாட தொடங்கிட்டா. எப்போ போனாலும் ஈவினிங் டைமில் இவ வந்து அவ கூட ரொம்ப க்ளோஸாக இருப்பாள். ஸோ ஈவினிங் டைமில் நாங்கள் போனோம் அப்படின்னா இவ கூட கொஞ்சம் எல்லார் கூடயும் விளையாட விட்டுடுவோம். அதுக்கப்புறமா வந்து நல்லா ப்ரேயர் எல்லாமே ஸ்மூத்தாக போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு திரும்பி வந்தாச்சு. இப்படி தாங்க சண்டே ரொட்டீன் வந்து போச்சு. வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போட மாட்டீங்க. லைக் பண்ணுங்கள், அப்போ தான் எல்லாருக்கும் போய் ஷேர் ஆகும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.